அடடே, யாரு நம்ம மீனாக்காவா இது? நான் கூட தூரம் இருந்து பாக்குறப்ப ஏதோ வெளிநாட்டுக்கார பொம்பளை தான் நம்ம ஊருக்கு வந்துக்குதுன்னு நினைச்சேன். என்னக்கா ஒரே கவுனு, தலையெல்லாம் விரிச்சு போட்டுக்குன்னு சோக்கா இருக்கிறியே, என்னக்கா எம்புட்டு அழகா இருக்கிற? நான் சும்மா வெளிநாட்டுல இருந்து வந்த மாதிரியே இருக்கிறக்கா நீ. போடி அனிதா, எதையாவது சும்மா சொல்லிக்கிட்டு. நான் சாயங்காலமா வீட்டுக்கு வரேன்டி. இந்த பரிமளத்தை தான் பார்த்தேன், அவளை காணோம். அவகிட்ட ஒரு எட்டு சொல்லிடுங்க, நான் வந்துட்டு போனதா. சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், இந்த அக்கா அதை நெசம் நினைச்சிருச்சு போல. ஹலோ ஹலோ, எங்க எம்புட்டு நேரம் ஃபோன் பண்றது உங்களுக்கு? அப்படி என்ன வெட்டி முறிக்கிறீங்க நீங்க? ஃபோன் பண்ணா கூட எடுக்காம. சரி சரி, சட்டுன்னு கிளம்பி வீட்டுக்கு வாங்க. வர வர இந்த மனுஷனுக்கு விவஸ்தையே இல்லாம போச்சு. பொம்பளைய விட மோசமா புரணி பேசிக்கிட்டு திரியறாரு. இன்னைக்கு வரட்டும். என்னக்கா, யாரு மாமாவா? ஏன்டி, என் ட்ரெஸ் எப்படி இருக்கு? அக்கா சூப்பரா இருக்குக்கா. நீங்க மட்டும் எப்படிதான் இப்படி எல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறீங்களோ தெரியல. உங்களுக்கு கச்சிதமா இருக்குக்கா, சூப்பரா இருக்குக்கா. Thanks D. அக்கா என்னடி, எது ரகசியமா சொல்லு. அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா. இந்த மாதிரி துணி எல்லாம் போட்டா நம்ம மாமியாருக்கு பிடிக்காதே, ஏசிட்டு கிடக்கும். நீ என்ன சொல்லி சமாளிக்கலான் இருக்கே? அடி போடி, அந்த கேள்வி திட்டாம இருந்தாதான் உலக அதிசயம். எங்கேயாவது பேசினா பேசிட்டு போட்டும் போ. வாழ்றது ஒரு வாழ்க்கை, நமக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்துட்டு போவோமே. நீயும் ஊருக்கு பயந்துட்டு கிடக்காதடி. இவங்க இதை சொல்லுவாங்க, அவங்க அதை சொல்லுவாங்கன்னு சொல்றவங்க சொல்லிக்கினே தான் இருப்பாங்க. சரியா? உனக்கு பிடிச்ச மாதிரி வாழ பழகிக்க. இந்த மாதிரி என்கிட்ட இன்னொரு கவுன் இருக்கு, தரட்டா? ஐயோ எனக்கா? அக்கா எனக்கு வேணாம்க்கா. ஏண்டி என்ன, ஏன் எனக்கு நல்லா இல்லையா என்ன? நீ என்னை விட ஒல்லியா இருக்க, என் அளவுக்கு அழகு இல்லைனாலும் ஓரளவுக்கு அழகா தான் இருக்கே, போட்டா ஜம்முன்னு இருக்க முடியும். ஐயோ ஆத்தி, எனக்கு வேணாம்க்கா, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது. நான் அப்பல இருந்தே சீலை கட்டியே பழகிட்டேன், இதெல்லாம் எனக்கு ஒத்து வராதுக்கா, எனக்கு வேணாம். சரி சரி, ஏதோ பண்ணு, சொன்னா கேட்கவா போற?
ஏய், எங்கடி இருக்க?
போடியம்மா போ, உன் புருஷன் கூப்பிடுறான் பாரு, ஒரு நிமிஷம் கூட உன்னை பிரியக்கூடாதுன்றான். நீ மாடு மாரி வேலை செஞ்சுட்டு கிடக்குற.
என்னடி எல்லாம் ரெடியா? எனக்கு நேரம் வளர்த்தனா பிடிக்காது. போனோமா துணி எடுத்தோமா வந்தோமான்னு இருக்கணும். அங்க போய் இங்க இது எடுக்கிறேன் அங்க அதை எடுக்கிறேன்னு சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் பாத்துக்கோ. நான் வெளியில வெயிட் பண்றேன். சட்டு போட்டு எல்லாத்தையும் கூட்டுன்னு வா.
ஆ சரிங்க. அக்கா சீக்கிரம் கிளம்ப சொல்லி அவர் கத்திக்கிட்டு இருக்காருக்கா, வாங்கக்கா சட்டுன்னு போவோம்.
எது கிளம்பலாமா? ஏண்டி என் புருஷன், நான் இன்னும் துணி எடுக்க போறேன்னு என் வீட்டுக்கார்ட்ட சொல்லவே இல்லடியே. சொல்லிதான் கூட்டியாரணும். நீ என்னடி இப்படி பரபரத்துக்கிட்டு கிடக்க? நம்ம வாங்குற துணி பையெல்லாம் யார் தூக்கிட்டு வருவா? எதுக்கு தேவைப்படுறாங்களோ இல்லையோ, இந்த துணி மூட்டையெல்லாம் தூக்கவா தேவைப்படுவாங்க, கூட்டிட்டு வரேன்டி. அக்கா அவர் அப்படி திட்டிக்கிட்டு இருக்காருக்கா, நேரம் ஆச்சுன்னா கிளம்பி போயிடுவேன்னு வேற சொல்லிட்டு போயிருக்காரு. அதெல்லாம் நான் சொல்லி சமாளிச்சுக்கிறேன்டி. வாங்கிட்டு தான் வீம்பு பண்ணுவான். நான் சொன்னா கேட்டுப்பான். நீ இப்போ பிள்ளைகளை கூட்டிட்டு வா.
ஏம்மா சின்ன பொண்ணு, இந்த மீனாட்சி எங்க காணும்? ஓயாத ஃபோன் அடிச்சுட்டு கிடந்தா வா வான்னு. இங்க வந்து பார்த்தா வீட்டில் ஆளைய காணுமே. யாரும்மா இந்த பொண்ணு நம்ம வீட்டை வந்து நிக்குது?
<laughs> அதுவா மாமா, உங்களுக்கு தெரிஞ்ச பொண்ணுதான், ரொம்ப வேண்டியப்பட்ட பொண்ணுதான்.
அப்படியா? யாரும்மா நீ?
அட கொஞ்சம் திரும்புங்க, திரும்பி அங்க மாமா முகத்தை பாருங்க.
ஓ ஏண்டி மீனா, என்னடி கோலம் இது?
<laughs> என்னங்க ஷாக் ஆயிட்டீங்களா? எப்படி என் அழகுல மயங்கிட்டீங்களா? <laughs> எப்படி என்னோட கெட்டப்பு?
எம்மா எம்மா ஒரு கிளாஸ் தண்ணி குடுமா, நெஞ்சு வலிக்குதுமா. அம்மா ஐயோ.
ஐயோ இதை வந்துட்டேனுங்க மாமா. ஏய் சின்ன பொண்ணு நில்லுடி, வலிக்கட்டும் வலிக்கட்டும். நான் எவ்வளவு அழகா மேக்கப் பண்ணிக்கிட்டு நின்னுகிட்டு இருக்கேன், நீங்க என்ன நெஞ்சு வலிக்குதுன்றீங்க?
ஆமாண்டி, நான் பேயை இது வரைக்கும் பார்த்ததில்ல. திடீர்னு பார்த்த உடனே நெஞ்சு வலி வந்துருச்சுடி.
<laughs>
ஏண்டி ஏண்டி உனக்கு இந்த வேலை? ஐயோ பார்க்கவே காமெடியா இருக்கு. ஏம்மா சின்ன பொண்ணு கூடவே இருக்க, சொல்ல மாட்டியா இதெல்லாம் இவகிட்ட? காலம் போன காலத்துல எதுக்குடி இந்த வேலை உனக்கு?
என்ன சொல்லணும்? அவ என்ன சொல்லணும்? நல்லா தானே இருக்குன்னு சொன்னா? ஏண்டி நீ நல்லா தானே இருக்குன்னு சொன்ன? ஐயோ அக்கா நெசமா நல்லாதான்க்கா இருக்கு. மாமா தான் உங்களை ஓட்டிக்கிட்டு இருக்காரு. கேட்டீங்களா கேட்டீங்களா? நல்லாதான் இருக்கா. உங்க கண்ணுக்கு மட்டும்தான் நல்லாவே இருக்க மாட்டேன் நான். போய் கண்ணாடி வாங்கி போடுங்க. உங்களுக்கு ரொம்ப பொறாமைங்க, உங்களை விட நான் அழகா இருக்கேன்ல அதனால.
ஐயோ காமெடி மேல காமெடியா பண்றாளே.
ஏய் சின்ன பொண்ணு, என்ன அடி பண்ணிக்கிட்டு இருக்க? நேரம் ஆகுது.
அக்கா அக்கா அவர் வேற கத்திக்கிட்டு இருக்காருக்கா, வாங்கக்கா போலாம். கத்தனா கத்தட்டும் போடி, எனக்கு இது ஒரு முடிவு தெரியாம நான் இங்க வரமாட்டேன். ஏங்க நான் சொன்னா சொல்லுங்க, நான் நல்லா இல்ல?
ஆட நெசமா என்ன நெசமா? சத்தியமா சொல்றேன், நல்லாவே இல்லை. பூசணிக்காவுக்கு துணியை சுத்தி விட மாதிரி இருக்கு.
ஐயோ மாமா, நீங்க வேற.
ஏம்மா எங்க கிளம்பிட்டீங்க?
துணி எடுக்க மாமா, உங்களுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வாங்க மாமா, சட்டுன்னு போவோம். உங்க தம்பி வேற கத்திக்கிட்டு இருக்காரு பாருங்க மாமா.
எது துணி எடுக்கவா? ஐயோ எம்மா, எனக்கு வேலை இருக்கு, என்னாலலாம் வர முடியாது.
நீங்க வந்துதான் ஆகணும்.
ஏ என் மீனா, விளையாடாத மீனா, எனக்கு வேலை இருக்கு, ஒரு நாள் சம்பளம் போயிடும், என்னால் வர முடியாது.
என்னதான் வேலை இருந்தாலும் நீங்க வந்துதான் ஆகணும். வாடி போவோம். Oh my God, wow பெரியம்மா, உங்க Dress சூப்பரா இருக்கு. வாங்க பெரியம்மா, வாங்க, கம் ஆன் கம் ஆன். உங்கள மாதிரி தான் பெரியம்மா Dress பண்ணணும். எங்க அம்மா தான் Dress பண்றாங்களே, அந்த காலத்து பாட்டி மாதிரி சூப்பரா இருக்கு பெரியம்மா உங்க Dress. ஐயோ அத்தையா, என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏண்டா என்னடா இது? என்னடா உன் பொஞ்சாதி இந்த மாதிரி துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்கா? ஏண்டா இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு ஆகுமா? இதெல்லாம் சொல்ல மாட்டியா நீ? ஏண்டி மீனாட்சி, இத்தனை வருஷமா இந்த குடும்பத்துல இருக்கியே, மூத்த மருமவ நீ தானே? என்னடி இது கோலம்? அத்தை, இதுதாங்க அத்தை இப்போதைய ஃபேஷனு. நல்லா இருக்குங்களா அத்தை? ஏ சேச்சி, கைய காலை வச்சு ஒழுங்கா நில்லுடி. என்னடி இது, குடும்பத்து மூத்த மருமவ மாதிரி அடி நடந்துக்கிற நீ? ஐயோ ஏண்டா என்னடா இது, ஏதாவது காத்து கருப்பு ஏதாவது அடிச்சிருச்சாடா இவள? இதுக்கு முன்னவே இப்படி பார்த்தது இல்லையாடா இவள நானு.
அதே தாங்கம்மா எனக்கும் சந்தேகமாக இருக்கு. நேற்று நைட்லேருந்து இப்படிதாம்மா ஏதோ உலாத்திக்கிட்டு கிடக்கா. சரி நைட்டு ஏதோ கனவு கண்டான்னு நினச்சி விட்டுட்டேன். கடைசியில் இப்போ பகலில் வந்து பார்த்தா பேயே பிடிச்சிட்டு இருக்க மாட்டேங்குதுமா. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு தெரியறா. அதுவும் அவள் ஆடுற ஆட்டத்தை பாரேன்.
ஏங்க நீங்க சும்மா இருங்க, உங்களுக்கு ஃபேஷனை பத்தி ஒண்ணுமே தெரியாது. இப்போ நாம போயிட்டு உங்களுக்கு jeans pant, shirt, T shirt எல்லாம் எடுத்துட்டு வரலாம். நீங்களும் ட்ரெண்டா இருங்க.
ஏபல ஒழுங்கா அந்த பக்கம் திரும்பிடு, இல்லைன்னா மூஞ்சி முகரையெல்லாம் பேத்து விடுவேன்.
அத்தை அத்தை இருக்கீங்களா? அத்தை ஏடி இருக்கேன்டி. என்ன நான் போய் சேரன்னு நினைச்சுக்கிட்டியா நீ? என்னடி இது கூத்து, கூடவே தானே இருக்க, சொல்ல மாட்டியாடி அவகிட்ட? அத்தை இப்போதைய ஃபேஷன் அதுதான் அத்தை, அதான் அவங்க போட்டிருக்காங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கு போட்டுக்கிறாங்க.
ஏண்டி அங்க பாருடி எங்க அம்மாவை. ஐயோ நீ பண்ற கூத்துலாம் தாங்காம அவங்க பாருடி எப்படி நின்னுகிட்டு இருக்காங்க. எம்மா.
ஐயோ கரும கரும, இன்னும் என்னென்னத்தெல்லாம் பார்க்க வேண்டியிருக்கோ. வாங்க சீக்கிரம் போவோம். அத்தை நீங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க அத்தை. உங்களுக்கு வரப்ப இது மாதிரி ஒரு சூப்பரான 4 கவுன் எடுத்துட்டு வந்துடுறேன். சும்மா புடவைய சுத்திக்கிட்டு இருக்காதீங்க, மாடர்ன் பாட்டியா மாறிடுங்க அத்தை. ஏண்டா மவனே, அவளை வாயை மூடிட்டு வர சொல்லு, இல்லைன்னு வச்சுக்க ஏன் வர ஆத்துறதுக்கு எதை கொண்டு அடிப்பேன்னு எனக்கே தெரியாதுடா. அக்கா சும்மா வாங்கக்கா, நீங்க வேற உரண்டு இழுத்துக்கிட்டு கிடக்கீங்க. ஹே சின்ன பொண்ணு, அந்த கிழவிக்கு என்னை பார்த்த ஜலஸ், அதான் அப்படி சொல்லிக்கிட்டு போகுது. மிங்கு பெரியம்மா அழகா இல்ல? வாவ் பெரியம்மா, you look so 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 beautiful. I love you பெரியம்மா. பெரியம்மா இந்த Dress சூப்பரா இருக்கு பெரியம்மா.
எனக்கு இது மாதிரி ட்ரெஸ் வாங்கி தரீங்களா? ஓ எஸ் செல்லம், உனக்கு நான் வாங்கி தரேன். நானே உன்னோட ட்ரெஸ் பேட்டர்ன்ல ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னு தான் நினைச்சிட்டு இருக்கேன். Mummy, you are very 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 old person mummy. அங்க பாருங்க பெரியம்மாவை எப்படி மாடர்னா இருக்காங்க, ட்ரெண்டியா இருக்காங்க. நீங்களும் தான் இருக்கீங்களே, எப்ப பாரு புடவைய கட்டிக்கிட்டு. பெரியம்மா, எங்க அம்மா உங்க கூடவே தானே இருக்காங்க, ஏதாவது சொல்லி திருத்துங்களே, திருந்தவே மாட்றாங்க. எது, நான் திருந்தணுமா? ரொம்ப ரொம்ப வாய் அதிகமா போச்சுடி வர வர உனக்கு. என்ன திமிரு, என்ன பேச்சு பேசுறா பாரு, வாயை உடைக்கிறேன் இரு. உடைங்க உடைங்க உடைங்க, நல்லா உடைங்க. உடைச்சதுக்கு அப்புறமா நீங்க தான் கட்டு போட ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போகணும், உங்க காசு தான் செலவாகும். அப்புறம் எனக்கு வாய் வலிச்சுச்சுன்னா அப்ப அழுவேன், அப்ப உங்களுக்கு தான் தொல்லையா இருக்கும். உடைங்க, உடைக்க வேண்டாம், உடைங்க உடைங்க உடைங்க. உன்ன
ஏடி எம்புட்டு நேரண்டி ஒரு மனுஷன் வெளியில நின்னுகிட்டு இருக்கிறது, என்ன அடி பண்ணுவீங்க நீங்கெல்லாம்? சரி, நீங்க கிளம்பி வரதுக்குள்ள பொங்கலை போய் சேர்ந்துட மாட்டேங்குதே. பொங்கலுக்கு துணி எடுக்க போறாங்களாம். பொங்கல் போனதுக்கு அப்புறம் போய் யாருக்கு துணி எடுக்க போறீங்க?
இதோ வந்துட்டேங்க.